ஓம் நமச்சிவாயம். ஓம் மண்மடிமை ஏந்துகின்றாய், மலர் கொண்டை தாங்கி நின்றாய்.
மான்மடுவை ஏந்துகின்றாய், மலர்கொண்டை தாங்குகின்றாய்.
மண்மடிமை ஏந்துகின்றாய், மலர் கொண்டை தாங்கி நின்றாய். கடை கங்கை தாங்கி நின்றாய், சங்கடங்கள் தீர்க்க வந்தாய். கடை கங்கை தாங்கி நின்றாய், சங்கடங்கள் தீர்க்க வந்தாய். ஓ நம ஓ ஓடி வந்து அருள்வாய், ஆடும் பரமேசா இறைவா, ஆடும்.
பரமேசா
தாத்தா, ஐசத்தை பார்க்கலாம் என்று வந்தால் யாரோ உங்களை வணங்கிக் கொண்டிருக்கிறார்களே,
நாரதா, என்னுடைய பக்தி என்னவரை கொண்டிருக்கிறார்.
அவர்கள் குறையை தீர்க்க வேண்டாமா?
உன் நிச்சயமாக குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
தீர்த்து விட்டு வாருங்கள், அங்கேயே அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியாகட்டும், புறப்படு.
அதி விரைவாக வந்து விடுங்கள்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பெண்ணே, இன்று போல் என்றென்றும் சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும். எழுந்திரு.
இறைவா, என் நாட்டுடைய சிவனையை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை யானாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, அண்ணாமலை அண்ணாய் போற்றி, கண்ணார் நமது கடலை போற்றி, கைலை மலையானை போற்றி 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 போற்றி.
உண்மை போற்றி. உண்மை.
ஓம் நமச்சிவாயம்.
வாழ்க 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 வாழ்க.
இறைவா, உங்களை அழைத்த காரணம் தான் என்னவென்று என் குறையை தீர்க்க வேண்டும் என்று உங்களை அழைத்திருக்கிறேன்.
பெண்ணே, அழைத்த காரணம் என்ன? உனக்கு குறையா?
ஆமாம் சுவாமி.
பெண்ணே, உனக்கு குறை என்று நீ உரைக்கிறாய், எனக்கு ஒரு பெருத்த குறை இருக்கிறது.
இல்லை சுவாமி, முதல் மூர்த்தி முற்றம் படைத்தவர் உங்களுக்கே குறையா?
மருத்துவன். ஆம், என்ன குறை தெரியுமா?
என்ன குறை? என்ன சுவாமி?
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் எனக்கு காமமாக பிறத்து விட்டது.
சுவாமி, இடபாகத்தில் அமரக்கூடியவள் உமையவள் உமா பார்வதா இருக்கின்ற பொழுது என் மீது உங்களுக்கு ஆசையா?
இருக்கின்ற பொழுது
ஆசை வரலாமா சுவாமி?
பெண்ணே, என்னுடைய குறையை முதலில் நீ தீர்த்து வை, பிறகு உன் குறையை நான் தீர்த்து வைக்கிறேன்.
முதலில் என் குறையை தீர்க்க வேண்டும் என்றுதானே நான் உங்களை அழைத்தேன். அப்படி இருக்கின்ற பொழுது என் குறையை தீர்க்காமல் உங்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று உரைப்பது முறையா?
பெண்ணே, முதலில் என் குறையை நீ தீர்த்து வை, பிறகு உன் குறையை தீர்த்து வைக்கிறேன்.
சுவாமி, உங்களுடைய
என்னை கட்டையெடுத்து ஒரே ஒரு முத்தம்.
என்னால் முடியாது, முடியாது.
பெண்ணே, உன்னை பார்க்கின்ற போது என் மனித படமளிக்குது.
எப்படி
கலையே உன் விழி கூட கவி பாடுதே, வண்ண சிலையே உன் எழில் கண்டு மகிழாடுதே.
சுவாமி?
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
என்ன இது? சாமி தரக்கூடிய வேலையா இது?
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
சுவாமி,
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
இறைவா,
இதழோடு இதழாக நீ வருவாய்.
நீ வருவாய்.
இதழோடு இதழாக நீ வருவாய். அன்போடும் பண்போடும் ஒன்றிணைவோம்.
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
என்ன ஒரு முத்தம் என்னடா ரோசாப்பு போலவே இதழல்லவா, அந்த ரோசாப்பு போலே உன் இதழல்லவா, அந்த இதழை நான் எதிர்பார்க்கும் பண்டல்லவா.
முடியாது சுவாமி.
கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம்! இது போன்ற இன்பத்தை நான் எப்பொழுதுமே கண்டதே இல்லை. சரி, போனது போகட்டும். இப்போது எங்கே செல்ல வேண்டும்? நாரதன் உரைத்தான் அல்லவா, அதிசயம் ஒன்று இருக்கிறேன். இப்போது செல்கிறேன். அந்த அதிசயத்தை நானும் சொல்ல வேண்டும்.
சுவாமி சுவாமி சுவாமி, அழாத அழாதம்மா, அழாத என் செல்வமே, அழாதடி.
பெண்ணே, யார் நீ?
சுவாமி, யார் நீயா? கட்டி அணைகின்ற பொழுது யார் என்று தெரியவில்லையா உங்களுக்கு?
அடடே, அந்த பெண்ணா?
சுவாமி, அதே பெண்தான்.
அது என்ன உன் கரத்திலே?
குழந்தை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்ததினால் ஒரு குழந்தையே பிறந்து விட்டது.
குழந்தையா? என்ன, ஒரு முத்தத்தில் ஒரு குழந்தையா?
பெண் குழந்தை.
ஐயோ, ஆகையா
சுவாமி, இதை பாருங்க, குழந்தையே பிறந்து விட்டது.
பிறந்து விட்டது,
உடலாம் பார்த்தா எப்படி இருக்குது? அசுத்தமாகவே இருக்கிறது.
அசுத்தமாக இருக்கிறது.
அதோ தெரிகிற நீரோடைக்கு சென்று நான் குளித்து விட்டு வருகிறேன்.
சென்று வருதும்.
அதுவரையில் இந்த குழந்தையை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
பெண்ணே, இந்த குழந்தையை என் கரத்தில் கொடுத்தால் பார்க்கின்ற பாமர் மக்கள் என்னையல்லவா ஏசுவார்கள்.
வேண்டாம் என்று உரைத்த பொழுது விட்டு விட்டாயா? சுவாமி, சற்று நேரம் பிடியுங்கள்.
ஆகையால் இப்போ என்ன செய்ய வேண்டும்? சிறிது நேரம் தானே பெண்ணே, சீக்கிரமாக வந்து விட வேண்டும்.
ஆமா, வந்து விடுகிறேன்.
அப்படியாக புறப்படு.
ஜாக்கிரதை.
அப்படியாக அந்த பெண் நீரோடி நீரோடிட்டு வருவதை சிறிது நேரம் தானே, சரி பார்த்துக் கொள்ளலாம்.
என்ன இது? இந்த பெண்மணி நீராடி விட்டரையே சென்றால் இதுவரை காணவில்லையே.
என்ன இது?
பெண்ணே,
சென்று அந்த பெண் இதுவரை காணவில்லையே.
இங்கதான் போனா தெரியலையே.
பெண்ணே, பெண்ணே, மைத்துனா, வாங்க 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 வாங்க.
பெண்ணே,
இங்க என்ன வேலை உனக்கு? மைத்துனா, இங்க என்ன செய்கிறாய்?
என்ன மைத்ரா? ஒன்றுமில்லை, வைகுந்தத்தில் சைத்து விட்டதல்லவா? ஆகையால் மண்ணுலகத்துறைக்கு வந்த வேறொன்றும் கிடையாது. மக்களை பார்த்து செல்ல கோவிந்தா என்று அழைத்தால் குறை தீர்க்க வேண்டும் அல்லவா?
அப்படியா? உண்மை உண்மை உண்மை.
அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
நீ எதுக்கு வந்த?
பாமர மக்களுக்கு படியளக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன்.
மைத்துனா படியளக்கா வந்து விட்டா சரி, உன் வேலையை நீ பார்க்கலாம், என் வேலையை
மைத்துனா, என்ன குழந்தை சத்தம் கேட்கிறது?
என்ன மைத்துனா, காட்டுல ஏதாவது விட்டு பார்ப்பாங்க குழந்தை, யாருக்கு தெரியும்?
நாராயண் நாராயண்
பாருங்க சாமி, பகவானை குறை தீர்ந்து போய் சாமி.
பகவானே, இங்க இருக்கிறீர்கள். உங்களை எங்கெல்லாம் நான் தேடிக்கொண்டிருப்பது?
நீ எத்தனை
தேடிக்கொண்டுதான் வழியாக வந்தேன். ஏது ஏது அண்ணாமலையாரா?
நாரதா, நாரதா,
வர வேண்டும் வர வேண்டும். நான் உங்களை எங்கெல்லாம் தேடுவது?
ஒரு அதிசயத்தை காட்டி நான் அழைத்து வந்து விட்டு விட்டு சென்று விட்டாயே.
சரி, அதை விடுங்கள். நான் அமர்ந்திருந்தேன். எவ்வளவு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. எங்குதான் சென்று விட்டீர்கள் நீங்கள்?
நாங்கள் சென்று விட்டோமா?
கத்துதே கத்துதே.
ஏது ஏது இந்த வழியாக குழந்தை சத்தம் கேட்கிறது?
கத்துதே, தலையை திருப்பிக்கிண்டு கத்துதே.
ஏது குழந்தை சத்தம் கேட்கிறது?
யார்த்தமா அது குழந்தை? பால் குடியாத விட்டுருப்பாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
யார் குழந்தைமா? பார்த்து உசாரா வச்சுக்கங்க, கத்த விடாதீங்க.
ஆமா,
இல்லை
கத்தெல்லாம் மண்ணு வச்சு திருவுங்க.
என்ன ஒரு மாதிரியா பார்க்கிற?
இல்லை, உங்களிடத்தில் தான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என் மீது சந்தேகமா?
உங்கள் மீது எனக்கு ஒரு சந்தேகம்
காத்தல் தொழிலை புரியக்கூடியவன் என் மீது சந்தேகப்படலாமா?
வந்துவிட்டதே.
சந்தேகமா?
ஆமாம், நான் வந்தவுடன் இரு கரத்தை நீட்டு வரவேற்க தாங்கள் ஒரு கரம் மட்டும் நீட்டி வரவேற்கிறீர்களே, மற்றொரு கரம் எங்கே சென்று விட்டது?
தீராத நோயாயிற்று. என் மீது சந்தேகம்.
ஆமாம், வலது கரம், இது இடது கரம்.
இன்னொரு கரம் இதோப்பா, இதோப்பா,
இரண்டு கரத்தையும் சேர்த்து நீட்ட வேண்டுமே, கதை அம்பலமாகி விடுமோ?
ரெண்டு கரத்தையுமா?
நாராயணா நாராயணா, கோவிந்தா, கோபாலா, அடுக்குமா தகுமா இது?
கத்துது.
தங்கள் கரத்தில் குழந்தையா? ஐயோ, தகாது தகாது.
ஏ நாரதா, பட்டு போன மரத்திலே பால் சூரிய கதை தாண்டா.
பார்த்தீர்களா பார்த்தீர்களா?
மைத்துனா, நீ
வெட்கக்கேடு வெட்கக்கேடு, அவமானம் அவமானம். போ போ போ.
செய்ய வேண்டிய வேலையா இது?
என்ன
என்ன நாரதா?
தாத்தா, அந்த வழியாகத்தான் குழந்தை பார்த்தேன். அங்கு ஒரு குழந்தை அழுகுரல் ஓசை கேட்டது. இந்த திசையாக கேட்கிறது.
ஐயோ, யாருடைய குழந்தை கத்துக்கிறது? ஏமா குழந்தை கத்துனா மண்ணு வச்சு தருவோமா? கம்முன்னு இருக்கும்.
மண்ணு வச்சு திரும்பினா தான் குழந்தை கழுத்தை தூக்குமா?
நீ பிள்ளைய பத்தியா இல்ல கல்ல பத்தியா?
ஏன்னா
இல்லை, உங்கள் மீதுதான் எனக்கு சந்தேகம்.
என் மீது சந்தேகமா?
ஆமா, நீ என்ன, உங்கள் மீதுதான் எனக்கு சந்தேகம்.
என் மீதா? ஏன்?
என் தாய் என்னுடைய ஐயப்பாடை நீங்கள் தான் போக்க வேண்டும்.
ஆகையால்
ஒரு கரம் இருக்கிறது, மற்றொரு கரம், இரண்டு கரம் சேர்த்து விட்டுங்கள்.
இதோ பார், குழந்தை நாரதா, குழந்தை நாரதா.
சிவசிவா, கோவிந்தா, ஹரி ஹரி ஹரி.
யாருங்கிற குழந்தை
<laughs> என்ன இது குழந்தை?
ஊருக்கு சொன்ன உபதேசன சேலாமா அந்த வேலை நீ?
அரகர சிவ சிவ சம்போ,
அரகர சிவ சிவ சம்போ.
அரகர சிவ சிவ சம்போ, இந்த ஏன் இந்த வம்போ, அரகர சிவ சிவ சம்போ.
பார்த்தாயம் பிரச்சனை தேவையா உனக்கு?
கையினிலே தான் குழந்தை, ஆண்டவனுக்கோ என்ன சோதனை, ஆண்டவனுக்கோ சோதனை. தெய்வமாகி உங்கள் இருவருக்குமே இப்பேற்பட்ட சோதனை நேர்ந்து விட்டதா? இப்படியே விட மாட்டேன். இப்படியே விட்டுவிட்டால் எனக்கு தலையே வெடித்துவிடும்.
ஐயோ
இதை யாருக்கு நான் சொல்லி ஆக வேண்டுமே?
நாரதா,
சொல்லியா வேணுமா?
யாரிடத்தும் சொல்ல தேவையில்லை. இப்போதே பாட்டிருக்கிறாள் லட்சுமி. லட்சுமி பார்த்து சொல்லிவிட்டு வந்து விடுவேன்.
ஐயோ என் மனைவியா?
நாரதா,
நாரதா,
நாராயண், உங்க கதை தான் நாருங்க. இது என்னையா நார்தான் நார்தான் நீங்க?
நாரதா,
வாருங்கள் இங்கே. உங்கள் இருவர் கரத்திலும் குழந்தை வர காரணம்
நீ சொன்ன கதை தாயா, பட்டு போன மரத்திலே பால் சொரிதுன்னு சொன்னேன்.
என்ன கதை? நான் என்ன கதை சொன்னேன்? ஆமாம்,
அந்த அதிசயத்தை பார்க்கலான்னு என்ன அழைச்சுன்னு வந்தேன்.
சரி.
பட்டு போன மரமாது பார்த்தேன், அவளோடு சேர்ந்து விட்டேன், இந்த குழந்தை பிறந்து விட்டது.
அப்படியா? எங்க என்ன நடந்தது?
எனக்கு என்ன உரைத்தாய்? ஒரு வாழை மரத்திலே இரண்டு குலை இருக்கிற உரைத்தாய்.
ஆமாம், என்ன இருந்தது?
அங்கு இரண்டு குலையா இருந்தது. அடா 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 அடா, அழகென்றால் அழகு, பேரழகு படைத்தவள்.
ஒரு சிவன் வர்ணிக்கிறார் பாரியா. அடோ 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 அடோ.
நாரதா,
உன்னை பார்க்க எங்க இருக்கிற கோடான கோடி மக்கள்லாம் பாக்குறாங்களோ இல்லையோ, மண்ணை மிதிச்சாலே புண்ணியன்னு வந்து போறாங்க.
உண்மை. நாரதா, என்ன செய்வது?
நீ செய்யக்கூடிய செயலாயுது என்ன செய்வதா?
நாரதா பேரா
செய்யறதெல்லாம் நீ செஞ்சுட்டு என்ன செய்வது என்று என்ன கேட்கிறீர்களா? சரி, யார் அந்த பெண்மணியானவள்?
நான் அந்த பெண்மணியானவளா? நான் ஒரு பெண்ணை வாழ்த்தினேன் சென்று பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க உரைத்த அல்லவா?
சுவாமி, சுவாமி,
யார்
நாரதா, இந்த பெண் தான், இந்த பெண் தான்,
இதா இது இந்த பெண் தான், இந்த பெண்ணு தான், இந்த பெண் தான் பட்டு போன மரம்.
யார் இந்த பெண்ணா?
இந்த பெண்ணே தான், இவள் தான்.
யார் இவளா பெண்? ஓ, இந்த பெண்ணோடு சேர்ந்தீர்கள், குழந்தை பிறந்து விட்டது.
இவள் தான் சார்ந்த
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு.
யோ, மீண்டும் மீண்டும் வர்ணிக்கிறியா? வாருங்கள் இங்கே சந்திரா, ஒரு புறமாக வாருங்கள் இங்கே.
நாரதா,
என்ன குழந்தை இது?
ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை.
ஆமா.
இது என்ன குழந்தை?
என் கரத்தில் இருப்பதோ பெண் குழந்தை.
பெண் குழந்தை. சரி,
அமைதியா
வாருங்கள்.
சுவாமி, நான் யார் என்று இவர்கள் இருவருக்குமே தெரியவில்லை. நான் யார் என்று எடுத்து உரைங்கள்.
தெரியவில்லையா? நான் சொல்லிவிடுகிறேன். பகவானே, ஈசா, இவள் யார் தெரியுமா?
நாரதா, யார்?
பெண்ணு.
இவள் ஒரு பெண்மணியானவள் கிடையாது.
என்ன உரைக்கிறார்?
விண்ணிலே தவழக்கூடிய சந்திரனாக திகழக்கூடியவன் இவன்.
ஐயோ,
ஒரு சாபத்தின் விளைவாக இங்கு பெண்ணாக வந்துவிட்டால் அவனோடு சேர்ந்தீர்கள், இருவருமே குழந்தை பெற்றெடுத்தார்கள்.
ஆம்பளை கூடயா
ஏன் அப்ப தெரியலையா?
முதல்ல சொல்றது
ஆம்பளை ஆம்பளை சரி விளையாட்டையா இது?
சரி, நடந்தது நடந்து விட்டது. தாங்கள் மார்க்கத்தை சொல்ல வேண்டும்.
மார்க்கம் முறைக்கிறேன். ஏதோ குழந்தை பெற்றெடுத்து விட்டார்கள், பெயர் சூட்ட வேண்டாமா?
ஆமா, பேர் சுட்ட வேண்டும்.
சரி,
உங்கள் நாவினால் சுட்டு விடுங்க.
அந்த பெயரை நீங்களே சூட்டி விடுங்கள் சுவாமி.
பெற்றெடுப்பது நீங்கள், பெயர் சூட்டுவது நானா?
நீதான்
சொன்னதே நீ தானே
சரி, யார் சொன்னது நானு? அப்படியே அப்படியே மரத்தை விட்டு மரத்தை மேலே சாசிருவோம்.
பட்டு போன மரம்.
வாருங்கள் இங்கே பகவானே. இதோ இருக்கும் சந்திரனுக்கும் இதோ இருக்கும் இந்த அரிக்கும் பிறந்ததால் இன்று முதல் இந்த குழந்தைக்கு ஹரிச்சந்திரன்.
வாழ்க வாழ்க.
ஆண்மகனுக்கு ஹரிச்சந்திரன் பெயர் சுட்டு விட்டீர்கள்.
ஆமா,
என்னுடைய மைத்திரர் காத்திர இருக்கும்
இதோ மதி அணிந்த சந்திரனுக்கும் இந்த ஈசனுக்கும் பிறந்ததால் இந்த பெண் குழந்தைக்கு இன்று முதல் சந்திரமதி.
பிறந்ததா அந்த குழந்தைக்கு இன்னும் தான்
ஹரிச்சந்திரன் சந்திரபதி பெயர் சுட்டு விட்டீர்கள்.
ஆமா, சூட்டி விட்டீர்.
குழந்தை கரத்துல வாங்கி கொண்டால் போதுமே.
குழந்தை வாருங்கள் இங்கே. இந்த குழந்தைக்கு திருமணத்தை செய்ய வேண்டும்.
தினையா?
குழந்தைக்கு திருமணமா?
ஆமா, இதுதான் பால்ய திருமணம் என்று உரைப்பார்கள்.
என்ன முறை அப்படி என்றால் புரியவில்லையே.
புரியவில்லையா? குழந்தை திருமணம்.
குழந்தை திருமணம்
ஆமா, குழந்தை திருமணம் செய்ய வேண்டாமா? ஓ, நீங்கள் யோசிப்பதும் எனக்கு புரிகிறது.
சுவாமி, இத பாருங்க, இவர்கள் இருவரும் என்ன உறவு, என்ன முறை வருகிறது?
புரிகிறது எனக்கு.
அண்ணன் தங்கை அல்லவா?
அண்ணன் எப்படி ஆவார்கள்?
ஆமா.
தாய் ஒருவள், தந்தை இருவரா? தாய் உறவோ நாய் உறவு? அந்த உறவெல்லாம் யாரு மதிக்கணும்? அந்த உறவை ஒரு பக்கம் விட்டு தள்ளுங்க.
விட்டு தள்ளு.
தந்தை உறவுதான் முக்கியம்.
அப்படியா?
ஆமா, என்ன அப்படியா?
சரி,
ஏன் உங்களுக்கு தெரியாதா? தந்தை உறவை வைத்துக் கொண்டால் போதும், தாய் உறவு தேவையில்லை.
அப்படியா?
திருமணத்தை செய்ய வேண்டாமா? செய்து விடுங்கள். மாமன் மைத்துனன் தானே.
ஆ.
மணமக்கள் வாழ்க.